ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான புதிய வீடு. இந்த வீடு இருக்கும் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து இருளப்பபுரம். இருளப்பபுரம் வந்து இந்து காலேஜ் அடுத்து பீச் ரோடு ஜங்ஷனுக்கு அடுத்தால இருளப்பபுரத்தில் தான் இந்த புதிய வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டிற்கு இரண்டு சைடும் பாதை வசதி கொண்ட புதிய வீடு சேலுக்கு வந்திருக்கு. வீட்டிற்கு முன்னாடி பாதை 24 அடியும், சைடில் பாதை வந்து 18 அடியும், ரெண்டு சைட்லையும் பாதை மத்தியில் அமைஞ்சிருக்கும் வீட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு கார் பார்க்கிங், அடுத்து சின்னதாக செடிகள் வைப்பதற்கு இடம் விட்டிருக்கு. ஸோ இந்த வீட்டிற்கு மூன்று பக்கம் சுற்றி வருவதற்கு இடம் வசதியும் உண்டு. ஒரு பக்கம் அடைச்சிருக்கு. இந்த வீட்டிற்கு கட்டளை, கதவு, ஜன்னல் எல்லாமே தேக்கு மரத்தில் செய்திருக்காங்க. இந்த வீடு வந்து அப்ரூவல் வீடு. வீடு வாங்க லோன் தேவைப்பட்டால் எந்த பேங்கில் வேண்டுமானாலும் லோன் எடுக்கலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கால், காலிலிருந்து கிச்சன், கிச்சனில் செல்ஃபு எல்லாமே வச்சு பண்ணியிருக்கு. கிச்சனிலிருந்து வெளியே வருவதற்கு டோர் போட்டிருக்கு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 18 அடி பாதைக்கு போவதற்கு ஒரு கேட்டு போட்டிருக்கு. கிச்சன் பக்கத்தில் ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸு வந்து 10க்கு 16இல் பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்கு. எல்லா பெட்ரூம்லேயும் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு உள்ள எல்லாமே நியூ டிசைனில் உள்ள டைல்ஸ் தான் ஒட்டி இருக்கு. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமில் உள்ள பாத்ரூம். எல்லா பாத்ரூம்லேயும் யூரோப்பியன் க்ளோசெட்டு பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ படியேறி மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், பால்கனி. மேல் தளத்தில் பெட்ரூம் வந்து 10க்கு 16 அடியில் செய்திருக்கு. பெட்ரூம் செல்ஃப் எல்லாமே கம்ப்ளீட்டடு தான். இப்போ நீங்கள் பார்க்குறது மேல் தளத்தில் உள்ள ரெண்டாவது பெட்ரூம். கபோர்டு ஒர்க்கு எல்லாமே முடிச்சு தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரெண்டாவது பெட்ரூமில் உள்ள பாத்ரூம். பாத்ரூம் எல்லாமே நியூ மாடலில் தான் செஞ்சுருக்காங்க. எல்லா பாத்ரூம்லேயுமே யூரோப்பியன் க்ளோசெட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து பால்கனி. பால்கனியில் 10 டு 15 பேர் உட்கார்ற மாதிரி கட்டியிருக்காங்க. இது வந்து பட்ஜெட் வீடு. இந்த வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு வந்து 58 லட்சம். மேலேயும் தரவோடு போட்டு எல்லாமே பக்காவாக செஞ்சுருக்கு. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு நிற்கிற வீடு. வாங்கின உடனே குடியேறலாம். குடியேறும் நிலையில் இருக்கும் அழகான வீட்டை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.